அன்பு உள்ளங்களுக்கு இது உங்கள் திருக்குமரன் வெல்டிங்ஸ். இந்த வீடியோவில் வந்து எம்எஸ் ஹேண்ட்ரெயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டிசைனை வந்து கஸ்டமர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்து இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்ட்டு கேட்டாங்க. சரி செய்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். அவர் கொடுத்த டிசைனில் வந்து டாப்பில் வந்து உட்டு போட்டிருந்தது. அந்த கைப்பிடிக்கிறது வந்து உட்டில் இருந்தது. மற்றெல்லாம் இதே சேம் பேட்டர்னில் தான் இருந்தது. அதே போல் உட்டு போடணுமா சார்னு கேட்டேன். அதுக்கு வந்து இல்லைப்பா எனக்கு ஸ்டீலில் தான் வேணும், உட்டுலாம் தேவையில்லை அப்படின்ட்டாவில். நான் பெயிண்டிங்கில் வந்து உட்டு ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். அப்போனா உட்டு மேலே வரணுன்றதுனால நாங்கள் வந்து ரெண்டு இன்ச்சு ஸ்கொயர் டியூப்பு மேலே டாப்பில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி இந்த வெர்டிக்கல் போஸ்ட் அங்கங்கே கார்னரில் வர்றதுக்கெல்லாம் வந்து மூணு இன்ச்சு திக்னஸ், மூணுக்கு மூணு ஸ்கொயர் டியூப்பு. உள்ள மிடில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாம் வந்து ஒன்று இன்ச்சு ஸ்கொயர் டியூப்பு. அந்த மேலே மட்டும் வந்து ஐம்பதுக்கு ஐம்பது ஸ்கொயர் டியூப் வந்து உட்டு மாதிரியே வரணுன்றதுனால ஐம்பதுக்கு ஐம்பது ஸ்கொயர் டியூப்பை யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டிசைனை உருவாக்குறதுக்கு வந்து மார்க்கிங் அதிகம் ரொம்ப முக்கியமானது. டேப்பு மெஷர்மெண்ட்டு மெஷர்மெண்ட்டில் இதை நாங்கள் வந்து நான் ஹைட்டை தான் மெயின்டைன் பண்ண முடியும். மற்றெல்லாம் உள்ள சென்டரில் வந்து ஒரு மெஷர்மெண்ட் அளவே இல்லை. குறுக்க நெடுக்க அப்படியே கம்பி கட் பண்ணி கட் பண்ணி போகிறாள். ஆனால் அதை கட் பண்ணி கட் பண்ணி போட போட ஒரு ஒரு வாட்டியே போடும்போது டிசைன் வந்து வேறு மாதிரி மாறும். அதே வந்து ஒரு மெஷர்மெண்ட்டோட இருந்துச்சுன்னு வச்சுக்க, இத்தனை இன்ச்சுக்கு இத்தனை பைப் போடணும், இப்படி போடணும் அப்படின்றது மாதிரி டேப்பில் மார்க் பண்ணி மார்க் பண்ணி போட்டுடலாம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இப்படி போட்டால் வந்து நெருக்கமாயிடுமோ, இல்லை இன்னும் கொஞ்சம் கிட்ட இருந்துருமோ, இல்லை இன்னொரு கம்பி போட்டோம்னாக்கா இது வந்துருமோ அப்படின்னு ஒரே பார்க்கறதுக்கு வந்து ஒரே கேப் வரணும், ஒரே மாதிரி டிசைனாக இருக்கணும். ஒரு இடம் பெருசாகவும் ஒரு இடம் சிறுசாகவும் கேப் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. பார்க்கறதுக்கு நார்மலாக ஒரே மாதிரியே இருக்கணும். அதனால் வந்து ஒரு டேப் அளவு எடுத்து என்னடா அது போட்டுடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. வச்சு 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 போட்டு பார்க்க வேண்டியதுதான். அதே வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு ஒரு அளவு எடுத்து பண்ணோம்னா இந்த இந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் தான் போடணும் அப்படின்னும் போது ஒரு மெஷர் மார்க் பண்ணால் அதுக்கு நேராக ஒரு கம்பியை போட்டுடலாம். ஆனால் இந்த டிசைன் அந்த மாதிரி போட முடியாது. குறுக்க ஒரு கம்பி போடணும், போட்டோம்னா இப்படி ஒரு கம்பி போட்டு பார்க்கணும். இதை போட்டோம்னா அதுக்கு ஒரே மாதிரி இருக்கா, இல்லை இப்படியே வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வெறும் லைனாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருமா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த டிசைனை வந்து அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். வெல்டிங் கிரைண்டிங்லாம் வந்து பக்காவாக பண்ணிடணும். சின்ன பிசுறு இருந்தால் கூட வந்து கையை கையை கிழிச்சிரும். ஏன்னா இது வந்து கை பிடிக்கிற இடம், அதனால் ரொம்ப கவனமாக வேலை செய்யணும் அப்படின்றதுனால எல்லா வீட்டுக்குமே வந்து ஹேண்ட்ரல் பண்ணும்போது வந்து முக்கியமாக கை பிடிக்க வந்து பக்காவாக கிரைண்டிங் பண்ணிவிடுவோம். இந்த கார்னர் கார்னர் வந்து பெரிய போஸ்ட்லாம் வந்து கெமிக்கல் வச்சு பேக் பண்ணியிருக்கோம்.
என்னோடய வேலை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இதையும் கேளுங்க, நல்லாயிருக்கும்.
உழைப்பின் ஒவ்வொரு ஓட்டிலும் என் உள்ளத்தின் தடங்கள் பதிந்திருக்கின்றன. என் கைவினையின் கனியாய் பிறந்தது இந்த அழகு வடிவம். இரும்பு என்றால் வலிமை மட்டுமல்ல, என் ஊளமெல்லாம் கலந்து புனைந்த ஓர் கலை தத்துவம் இது. சின்ன தவறும் இல்லாமல் சீரும் நேர்த்தியும் கொண்ட வடிவம் பார்ப்பதற்கே ஒரு பரவசம். வட்டம், கோணம், கோடுகள் ஒழுங்காய், வெறும் வேலையில்லை, ஓர் கலைப்புனைவு யதார்த்தமாய். காயும் கம்பி கூட சங்கீதமாய் மாறுகிறது. நாடியோடு இசைக்கும் ஓர் கலையின் அமைப்பாய் விளங்குகிறது. ஒட்டுமொத்த வடிவம் ஒரு வியப்புக்குரியது. பார்க்கும் பாழும் கூட புனிதமாகிறது. வண்ணம் இல்லாத நிலையிலும் விருப்பத்தை பெருக்கும் ஓர் அழகு, ஓர் அமைதி ஒவ்வொரு நிமிஷமும் சேர்க்கும்.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, bye bye.